என் அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. யாபேசுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இன்னைக்கு உங்களுடைய ஜெபத்தையும் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கேட்பாராக. யாபேஸ் செய்த ஜெபம் என்ன? 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் கேட்ட ஜெபம் என்ன? என்னை ஆசீர்வதிக்கணும், என் எல்லையை ஆண்டவர் பெரிதாக்கணும், மூன்றாவது உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும், நான்காவதாக கடைசியாக அவன் வைத்த விண்ணப்பம், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு. தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும் ஆண்டவரே, அதே நேரத்துல நான் சந்தித்த பிரச்சனைகள் மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில இந்த நாள் நான் சந்திக்க கூடாதப்பா, அந்த பிரச்சனையிலிருந்து அந்த தீங்கிலிருந்து என்னை விடுவீங்க நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற காரியம், யாபேசுடைய வாழ்க்கையில் என்ன தீங்கு வந்தது, எந்த தீங்கிலிருந்து அவனை ஆண்டவர் விடுவித்தார். அதுக்கு முன்பதாக இருக்கிற அந்த 9வது வசனத்தை வாசிக்கும் போது, யாபேஸ் பேருக்கு அர்த்தம் என்ன? யாபேஸ் என்ற பெயர் தன்னுடைய தாயினால் இவனுக்கு வைக்கப்பட்டது. ஏன் அந்த பெயர் அவனுக்கு வைக்கப்பட்டது? அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு அவனுடைய தாய் யாபேஸ் என்று பெயரிட்டாள். நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று அவளுடைய தாய் பெயரிடுகிறாள். இந்த தீங்கு தாங்க அவனை தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த பேர் நான் எனக்கு தான் வச்சுக்கிட்டது இல்லை, எங்க அம்மா எனக்கு வச்சுக்கிட்டாங்க. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னு யாபேஸ். ஐயோ, உங்க அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றிருப்பாங்க போல, உங்க அம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுத்தி இருப்ப போல. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத பழிகள், வீண் பழிகள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு வருகிற தீங்கிற்கு நாம் காரணம் அல்ல. யாரோ ஏதோ சொன்னது, யாரோ ஏதோ செஞ்சு வச்சது, யாரோ ஏதோ சொல்லி வச்சது. நான் இந்த ஜாதியில பிறந்தனால, இந்த ஜனத்துல பிறந்தனால, இந்த ஊர்ல நான் அப்படி பிறந்தனால எனக்கு இந்த தீங்கினை தொடர்ந்து கொண்டிருக்கிறது நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். இந்த தீங்குக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த தீங்குக்கு நான் காரணம் அல்ல. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு குற்றம் மனசாட்சி உங்களுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யாபேசுக்கு வாக்கு கொடுத்த தேவன், ஆமென், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்று அவன் ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருளினார். ஹல்லேலூயா.
யாபேஸ் உடைய ஜெபம் ஆண்டவர் கேட்டது. இனிமேல் யாபேசுடைய பெயரை வைத்து யாரும் அவனை துக்கப்படுத்தவில்லைங்க. ஏன் துக்கப்படுத்தவில்லை? நம்முடைய தேவன் நமக்கு புதிய நாமத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார், புதிய பெயர்களை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார். சாரா என்ற பெயரை சாராள் என்று மாற்றினார். அது மட்டும் இல்ல, அவருடைய பெயரோடு நம்முடைய பெயரை சேர்த்துக் கொள்றார். அழகா சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். ஆமென். அதே போல அங்கு யாபேசோட பெயரோடு ஆண்டவருடைய பெயர் சேர்க்கப்பட்டது, யாபேசின் தேவன். ஹல்லேலூயா. யாபேஸ் என்ற பெயருக்கு ஒரு புது அர்த்தம் உண்டானது. இன்னைக்கு உங்களுடைய பெயர் உங்களுடைய பிறப்பின் காரணத்தினாலே, உங்களுடைய ஆமென், உங்களுடைய பேக்ரவுண்ட் நிமித்தமாக, ஆமென், உங்களுடைய பிறப்பின் நிமித்தமாக நீங்க தீங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது, என் பேரை உன் பேரோட சேர்க்கிறேன், என் பேரை உன் வாழ்க்கையோட சேர்க்கிறேன், என்ன உன் வாழ்க்கையில நீ இணைச்சுக்கோ, நீ தீங்கு அனுபவிக்க மாட்ட. இனி இதுவரைக்கும் நீ அனுபவித்த தீங்கு அதற்கு நீ காரணமே இல்லை. ஆனால் அந்த தீங்கு இனி நீ அனுபவிக்க மாட்ட. நீ வேண்டிக் கொண்டதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு இந்த நாளிலே அவருடைய நாமத்தை உங்களுடைய பெயரோடு இணைத்து தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு எந்த காரணமும் இல்லாமல் நீங்க அனுபவித்த தீங்கிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் எல்லைகளை பெரிதாக்கி அவருடைய கரம் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.